அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய விதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தஹஜ்ஜத்துடைய வேளையில் நம்ம ஓதக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரே இருப்பில் வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் 313 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களோட பெரிய தேவைகளையும் நீங்கள் பிடிவாதமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா நடக்கவே நடக்காத காரியத்தை கூட அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடி சிக்கல்கள் இருந்தாலும் 2 தஹஜத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். அதனோட அறிகுறியை நீங்கள் 2 நாளில் பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதையும் நல்ல மாற்றங்கள் நடக்கிறதையும் நீங்கள் 2 நாளில் பார்த்துடலாம். 2 தஹஜத்தில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க நீங்கள். ஏன்னா விதியை மாற்றி கேட்டால் கூட அல்லாஹ் மறுக்காமல் மாற்றி தரக்கூடிய நேரம் தஹஜத்தினுடைய நேரம். அந்த நேரத்தில் இந்த பலமான துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் கொண்ட இந்த ஆயத்தை, ஒரே ஒரு ஆயத்தை நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு தருவான். விதியை மாற்றி கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எனவே யாருக்கெல்லாம் உங்களோட விதி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு நல்லது நடக்கணும், இரு உலக வாழ்வும் நீங்கள் நினைத்ததை விட சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, முதல்ல தஹஜ்ஜத் தொழுக ஆரம்பிங்க. அந்த தஹஜத்தில் இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செய்து பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்வீங்க, என்னோட வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறும்னு நான் நினைக்கவே இல்லை, அல்லாஹ் என்னோட வாழ்க்கையை மாற்றிட்டான், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அப்படிப்பட்ட அந்த சிறந்த வசனம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரொப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். இது சூரா மும்தஹினாவில் 4வது வசனமாக இடம்பெறுது. இந்த ஒரு வசனம் துஆ கபூலாகக்கூடியது மட்டும் கிடையாது, நமது பிரச்சனைகள் நெருக்கடிகளை தூரமாக்கக்கூடியது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவா, உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம், எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகிறோம், மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நமக்கு என்ன தேவைனாலும் நம்ம அல்லாஹ்வை தான் சார்ந்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல தான் நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். நம்மளோட மீளுதல் அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்கிட்டேயுமே கிடையாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வசனம். இந்த வசனத்தை ஓதி நீங்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு தருவான். உங்களோட விதியை மாற்றி கேளுங்க. 2 நாள் 2 தஹஜத்தில் அது உங்களுக்கு நடக்கும்.
உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே வியந்து போவீங்க, நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னோட வாழ்க்கையா இது இவ்வளோ சூப்பராக மாறிடுச்சு அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த தேவைனாலும், எவ்வளோ பெரிய ஆசைனாலும், எவ்வளோ பெரிய நெருக்கடினாலும், எவ்வளவு கடன்கள் நீங்கணும்னு நினச்சாலும், உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னு நினச்சா முதல்ல நீங்கள் தஹஜ்ஜத் தொழுங்க. அதில் இந்த ஒரு திக்கரை நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு 313 முறை நீங்கள் ஓதிட்டு பிடிவாதமாக கேளுங்க. ரப்பு நம்மோட ரப்பு தான், நம்மோட அல்லாஹ் தான். நம்மோட அம்மா கிட்ட நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னா எப்படி பிடிவாதமாக கேட்போமோ, அழுது அடம் பிடிச்சி எப்படி பேசினா காரியம் நடக்குமோ, அதே போல தான் அல்லாஹ்விடத்தில் அழுது கெஞ்சி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, பிடிவாதமாக கேளுங்க. நம்மோட ரப்பு 90 தாய்களை விட மேலான பாசம் வச்சவன். அவனை விட அன்பானவன் வேறு யாராவது இருக்க முடியுமா? நம்ம மேலே வேறு யாராவது அந்த அளவு பாசத்தை காட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அல்லாஹ் தாலா அனைத்து படைப்புகள் மீதும் அந்த அளவு பாசம் வச்சுருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த கருணையாளனே இறங்கி வந்து நீங்கள் கேளுங்க நான் தர்றேன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. பெரிய தேவைகள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் இந்த வசனத்தை ஓதி நீங்கள் கேளுங்க. அதற்கு பிறகு நீங்களே நம்ப மாட்டீங்க, வியந்து போவீங்க. மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்வீங்க, தஹஜ்ஜத்தில் இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் ஓதுங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனத்தை நாம் அனைவருமே தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. இன்னும் நம் அனைவருடைய வாழ்வையும் இன்னும் நம் அனைவருடைய விதியையும் நாம் விரும்பக்கூடிய வகையில் மாற்றி தருவானாக. இன்னும் சொர்க்கத்திலையும் உயர்ந்த சொர்க்கத்தை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.